So hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து நம்ம கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட புறா கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு செட்டு புறா வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்ன புறானா, அதாவது தவுடால் தான் கேட்டாங்க. வந்து அவங்களுக்கு தவுடால் தான் இப்போ வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது என்ன என்ன புறாலாம் இருக்குது, என்ன கலரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேராக வீடியோக்குள்ளே வாங்க போயிடலாம். ஸோ நம்ம ரெண்டு புறா மேலே பறந்துட்டுருக்கு, முஸ்கியும் தவுடாலும் பறந்துட்டுருக்கு. சரி வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உள்ள இதை வந்து பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா. இது இந்த பெட்டியில் தான் இருக்குது.
திறந்துதான் ஒவ்வொன்றா கையை விட்டு மட்டும்
இந்த பெட்டி உள்ள தான் இருக்குது புறா. எடுக்கிறியா? பேராமத்தடா ரைட்னா அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ரோமரா.
ரோமர் குட்டின்னு சொன்னது, ரோமர் குட்டின்னு சொல்லி தந்தாங்க.
ஸோ ரோமர் பட்டா அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. ஸோ இது வந்து சரியாக தெரியலை, பார்க்கலாம்.
சரியா தெரில, ஆனால்
ஆனால் புறா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சடையுமே வந்து பார்த்தீங்கன்னா
கிடையாது. முட்டி கீழே இறங்கவும் இல்லை.
நம்ம டேக்கில் இறங்கலை. விட்டு கொடுக்கலாம். சரி அந்த பக்கம் தூக்கி போடு. ரைட்டு.
ஆனால் கொஞ்சம்
ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த புறா என்ன புறா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டா தான். ஓரளவுக்கு கொஞ்சம் அடல்ட்டு பட்டா தான்.
ஆள் நல்லா இருக்கும்,
பார்த்தீங்கன்னா சடை இருக்குது, ஃபெதர் நல்லா வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ரெக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சூப்பராக அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி வரும்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி கலர் பறக்கும் போதே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சின்னதாக
சரி ரைட்டு ஓகே. ரெண்டு வேற ரெண்டு புறா வந்துட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே அடுத்து மூணாவது புறா எடுத்துகிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கானா?
நம்ம புறா வேறு மாடியில் மேலே வந்துருச்சு. இந்த ஒயிட்டு வெறித்தனமாக இருக்குது.
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ம் கலருமே நல்லா இருக்கு, அருமையான கலரு.
என்ன மக்கா எப்படி இருக்கிறோம்?
மூக்க பாருங்க, கண்ணு பாருங்க. சரி
கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க. என்ன பண்ண, நம்ம சும்மா தான் போட்டு வளர்க்க போகிறோம்.
மூணு புறா வந்துட்டு கலர் நல்லா இருக்கானா.
இது ரோமர் தலை,
ஸோ இதுதான் ரோமர்.
இது நமக்கு எடுத்துருக்கோம்.
ஸோ இது வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த ரோமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம கேஜிக்கு எடுத்திருக்கோம். இது நம்மக்கிட்ட ஒரு ரோமர் கிடக்கு, அது என்னன்னு பார்த்துட்டு அது இதுவும் பேரண்டாக விட்டுலாம்.
அது மேலு, இது ஃபீமேலு. அது ரெண்டுமே ஃபீமேல் நம்மள்ட்ட.
ரெடியா?
இதுவும் ஃபீமேல் தான்.
ஓகே ஃபஸ்ட்டு அடுத்த புறா பார்க்குறோம். சார் கலர் நல்லா இருக்கே, பட்டா ஆ கலர் நல்லா இருக்கு. ஓகே கம்மி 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 அப்படி கம்மி ஒரு ஃபோட்டோ போட்டுருங்க. தமிழுக்கு இப்போவே ஃபோட்டோ எடுத்துடணும்ல நம்ம.
ஈயா வருது.
ம் ஓகே.
இதில் எத்தனை கணக்கு?
நாலு நாலு கடை எனக்கு ரொம்ப வீக்கு போல.
அஞ்சா? நாலு நாலு கிடக்கா? இல்லை இல்லை,
பட்டா
இது இது ரோமரா?
தெரில, இது ரொம்ப சொல்லி தந்தாரான்னு தெரில. பார்க்க இதுவும் அதுவும் ஒரே சிக்கு மாதிரி தானே இருக்குது. அப்போனா இதுவும் அதுவும் ஒன்று தான்.
இல்லை.
தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்டில், அவ்வளோதானே.
ஓகே, இது தவுடால் தான் இருக்குது. ஸோ யாருக்கும் தெரிஞ்சுன்னா எங்களை விட பெட்டராக நிறைய பேர் வளர்ப்பீங்க. அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா இது என்ன புறான்னு சொல்லுங்கள்.
கலர் நல்லா இருக்குது.
இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒன்று மட்டும் நம்மளுக்கு எடுத்திருக்கோம்.
அது கன்ஃபார்ம் ரோமர்.
அது போக ஆமாம், அதனால் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்து பார்க்கலாம்.
இந்த ரெண்டு பட்டாங்க ரோமர்னு சொல்லி தந்தாங்க. ரோமர் மாதிரி உண்மையான்னு தெரில, அப்படின்னாருல.
சரி, அடுத்தடி அடுத்து அது என்ன கலர்?
அதோட ஜோடி அதோட
அது அதை விட ஜோடின்னு நினைக்கிறேன். சேம் கலர் தான், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. Dispatch evening delivery.
எடுத்துட்டீங்களா? ம், இது நமக்கு எடுத்து
இது நம்மளுக்கு எடுத்த இந்த பேர் இந்த பேரை நம்மளுக்கு எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டுமே ஜோடி, ஷார்ட் ஃபேஸு, ரெண்டுமே ஷார்ட் ஃபேஸ். நம்ம கேஜிக்கு எடுத்திருக்கோம் ரொம்ப நாளுக்கு அப்புறம். கேஜிக்கு தேவைப்படுது. சூப்பராக இருக்குது, அப்புறம் நல்லாயிருக்கு. ஷார்ட் ஃபேஸ் பாருங்கள்.
சரி.
வந்துட்டான்ல.
ம்,
அன்பாக்சிங் வீடியோ.
ஆ ஓகே,
எதில் போட்ட எதில் போட்ட
நல்லா போட்டு.
நான் கரெக்டாக நான் சொன்ன டயத்துக்கு எப்பவும் கடைக்குனாலும் எந்த கடைக்குனாலும் போயிட்டு வந்துடுவேன்.
ஆ சரி, எப்போ வருவீங்க என்ன ஏதுன்னு தெரிலையான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம்.
நான் ஷார்ப்பாக இருப்பாங்க பாருங்க, கரெக்டாக வந்துட்டு. நாங்கள் ஏற்கனவே அன்னைக்கு காமிச்சது அப்படியே வந்துட்டு எனக்கு காசு ரப்பர் வாங்கி
டிஸ்பேட்ச்
பார்க்கலாம், அது பார்க்கலாம். வெயிட் பண்ணு, கடையில்
இது பெருசு தானே?
ஏம்மா இதுவும் அதுவும் ஜோடி, பெருசும் ஜோடி.
இது இதுவும் அதுவும் ஜோடி.
அந்த அந்த ஒயிட்
எடுத்துக்கணும். நான் டென்த்து மட்டும் முடிச்சாங்க. ஓ
இந்த இது இதையும் அது ஒன்றும் சொன்னான்.
ரைட், ஓகே, வந்துருச்சா?
பாய், அது என்னது? அந்த கீழே இருக்கல கருப்பு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாலு செட்டுக்கிட்ட எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சவங்க தான் ஒரு பசங்க கேட்டாங்க, அவங்களுக்கு தான் இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறா ஃபுல்லுமே சூப்பராக இருக்குது. எல்லாம் ப்ரீடிங் பேரு பட்டா எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. கலருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி எதுவும் புறா வேணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, எடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.